செவ்வாய் ரெண்டாம் இடத்துல வந்து நிற்பார். அந்த செவ்வாய் பகவான் எப்படி இருப்பார்? செவ்வாய் குரு ரெண்டு பேருமே பரிவர்த்தனை யோகம் நடக்கும். அந்த பரிவர்த்தனை யோகத்தினால யோகம் பாக்கியம் பலம் எல்லாம் வரக்கூடியதாக இருக்கும். வருமான ஸ்தானம் பலம் இருக்கும். அப்போ இந்த இடத்துல குரு ஆட்சி செவ்வாய் ஆட்சியை நம்ம கணக்கில் வச்சுக்கலாம். தன் குழந்தைகளுக்கு திருமணம் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க திருமணம் பண்ணலாம். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் ஆகக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். எப்படி அப்படின்னா, சந்திரனுக்கு ரெண்டாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறார். இந்த குரு பகவான் ரெண்டாம் இடத்துல இருப்பதனால இந்த காலகட்டத்தில் நம்ம திருமண பாக்கியங்களுக்கு பெறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால் இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலையில் அருணாச்சலத்தை இடைக்காட்ட சித்த ஜீவசமாதியான இடம். அந்த சிவனே அது ஒரு அற்புதமான ஒரு விஷயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ காஞ்சி மகா பெரியவா பொற்பாதம் பணிந்து கொண்டு அன்பு எம்டிவி நேயர்களுக்காக பல்வேறு சிறப்புகள் கொண்ட இந்த தை மாத பலன்களை பற்றி பார்ப்போம். அன்பு மீனராசி நேயர்களே, இந்த மீனராசி என்பவர்களுக்கு தை மாதம் யோகத்தையும் பாக்கியத்தையும் பலத்தையும் தருமான அற்புதமான ஒரு பலனை தரக்கூடிய காலகட்டம் தான். ஏன்னா இந்த மீனராசி என்பவர்களுக்கு குரு பகவான் ரெண்டாம் இடத்துல இருக்கிறார். குரு பகவான் ஆட்சியாக வரக்கூடிய காலகட்டம் இந்த தை மாதத்தில் எப்படி இருக்கிறான்னா, பரிவர்த்தனை யோகம்னு சொல்லக்கூடிய ஒரு அற்புத யோகத்தில் குரு பகவான் 10ஆம் இடத்துல ஆட்சி பெறுவார். அப்போ தொழிற்சானம் பலமாக இருக்கும். செவ்வாய் ரெண்டாம் இடத்துல வந்து நிற்பார். அந்த செவ்வாய் பகவான் எப்படி இருப்பார்? செவ்வாய் குரு ரெண்டு பேருமே பரிவர்த்தனை யோகம் நடக்கும். அந்த பரிவர்த்தனை யோகத்தினால யோகம் பாக்கியம் பலம் எல்லாம் வரக்கூடியதாக இருக்கும். வருமான ஸ்தானம் பலம் இருக்கும். அப்போ இந்த இடத்துல குரு ஆட்சி செவ்வாய் ஆட்சியை நம்ம கணக்கில் வச்சுக்கலாம், நல்லாயிருக்கும். அப்போ மீனராசிக்காரர்களுக்கு குரு பகவான் இந்த மாதத்தில் ஆட்சி பெறுகிறார், பலம். செவ்வாய் வருமானஸ்தானம் ஆட்சி பெறுகிறார், பலம். ஒன்பதாம் அதிபதி ஆட்சி பெறுகிறார், பலம். லக்னாதிபதி ஆட்சி பெறுகிறார், பலம். அப்போ இவர்களுக்கு வேற என்ன வேணும்? சுபிட்சம். லக்னத்திற்கு நான்காம் அதிபதியாக கேந்திரஸ்தானாதிபதியாக வரக்கூடிய புத பகவான் எங்கே இருக்கிறார்னா கேந்திர திரிகோணம் என்று சொல்லக்கூடிய கேந்திரத்தில் 10ஆம் இடத்தில் அமர்கிறார். லக்னத்துக்கு ஏழாம் அதிபதி 10ஆம் இடத்தில் இருக்கிறார். அப்போது நண்பர்கள் வட்டாரம், அப்போது அதாவது கலத்திரம் நண்பர்கள் இவங்க மூலிமா இவர்களுக்கு பாக்கியமான கண்டிப்பாக இவர்கள் சொல்வதை நண்பர்களும் கலத்திரமும் கண்டிப்பாக கேட்கக்கூடிய ஒரு தன்மை இந்த ஜாதகருக்கு உண்டு. ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் நன்மையாக இருக்கும். நன்மையை தரக்கூடிய ஒரு காலகட்டம். இருந்தாலும் நண்பர்களிடத்தில், அதாவது ஒரு கேந்திரத்தில் எப்பயுமே ஒரு பாவி இருக்கிறது நன்மை. அதனால் இந்த இடத்துல குரு பகவானும் புத பகவானும் இருக்கிறார். ஏழாம் அதிபதி பாதகாதிபதி. ஆனால் இயற்கை சுவர் இந்த உபயராசிக்காரர்களுக்கு ஏழாம் அதிபதி பாதகாதிபதி அவர் 10ல் இருப்பதால் அந்த கேந்திரத்தில் இருப்பா இந்த மாதம் அவர்களுக்கு பலத்தை தரக்கூடிய ஒரு தன்மை இருக்கும், நன்மையை தரும். இந்த நேரத்தில் எதெல்லாம் நம்ம நன்மையாக இருக்குமோ அதெல்லாம் செஞ்சுக்கலாம், நல்லா இருக்கும். ஏன்னா வீடு வாங்குறதா இருந்தால் கூட இந்த நேரத்தில் வாங்கினோம்னா நமக்கு நல்ல வீடாக கூட கிடைக்கும். ஏன்னா இந்த நேரத்தில் வாங்கக்கூடிய ஒரு அதிகாரமும் இருக்குது. மீனராசி, அந்த மீனராசிக்கு அன்பர்களுக்கு இப்போ வந்து பார்த்தோம்னா நமக்கு சனி பகவான் விரயத்தில் இருக்கிறார். அப்போது கையில் சேமிச்சு இந்த விரயங்க சேமித்ததெல்லாம் விரயத்தில் இருக்கக்கூடியது, சுப செலவுகள் கூடக்கூடியது, திருமண பாக்கியங்கள் பெண்ணுக்கோ அதாவது கணவனுக்கோ எப்படி சொல்கிறது, தன் குழந்தைகளுக்கு திருமணம் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க திருமணம் பண்ணலாம். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் ஆகக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். எப்படி அப்படின்னா, சந்திரனுக்கு 2ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கிறார். இந்த குரு பகவான் 2ஆம் இடத்துல இருப்பதனால இந்த காலகட்டத்தில் நம்ம திருமண பாக்கியங்களுக்கு பெறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால் திருமணம் ஆகாத திருமணம் செய்யக்கூடிய வாய்ப்பு உண்டு. நம்ம சுப விரயங்கள் நமக்கு கொடுக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதனால் இந்த காலகட்டத்தில் சுப விரயங்களை நம்ம ஏற்படுத்துறதுக்கு திருமண பாக்கியம் பண்ணலாம், வீடு மனை வாகனம் வசதி வாய்ப்புகள் வாங்கலாம். அதனால் இதெல்லாம் நம்ம என்ன பண்ணணும்னா ஜீவசமாதி வழிபாடு பண்ணணும், சிவ வழிபாடு பண்ணலாம். சிவன் கோயிலில் இருக்கிற சித்தர்கள் ஜீவசமாதியான இடத்தில் நீங்கள் சென்று வணங்குவது மிக மிக சிறப்பை ஏற்றத்தை தரக்கூடியதாக இருக்கும். இப்போ எந்தெந்த இடத்துல சித்தர்கள் ஜீவசமாதி ஆனாங்கன்னா, இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலையில் அருணாச்சலத்தை இடைக்காட்ட சித்தர் ஜீவசமாதியான இடம். அந்த சிவனே அது ஒரு அற்புதமான ஒரு விஷயம். அதே போல் பாம்பாட்டி சித்தர் சிவன் கோவிலில் இருக்கிறவர் கருவூரார். ஸோ அந்த மாதிரி கோரக்க சித்தர், பதஞ்சலி சித்தர். இப்போ நீங்கள் ராமேஸ்வரம் போனீங்கன்னா பதஞ்சலி சித்தர் அங்கே ஜீவசமாதியான இடம். ஸோ இந்த மாதிரி ஒரு சில விஷயங்களுக்கு நீங்கள் வந்து முக்கியத்துவம் கொடுத்து அங்கே போய் சுவாமி தரிசனம் பண்ணிங்கன்னா இந்த மீனராசி என்பவர்களுக்கு யோகத்தையும் பாக்கியத்தையும் பலத்தையும் தரக்கூடியது, வருமானங்கள் பெருகக்கூடிய தன்மை, பாக்கியங்கள் இல்லம் தேடி வரணும் வேண்டுமென்றால் ஜீவசமாதி வழிபாடு, அதுவும் சிவன் கோவிலில் உள்ள ஜீவசமாதி வழிபாடுகளை மேற்கொள்ளுங்கள். யோகம் பாக்கியம் இல்லம் தேடி வரக்கூடியதாக அமையும்.